அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான லஞ்ச் vlogல இறால் ஆணம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல முருங்கைக்காய் பொரியல் செஞ்சிட்ருக்கேன். முருங்கைக்காய் பொரியல் செஞ்சதுக்கப்புறமா இறாலானத்துக்கு ரெடி பண்ணிடணும். இறாலானத்துக்கு மண்சட்டி எடுத்திருக்கேன். எண்ணெய், கறிவடகம்லாம் தாளிச்சிட்டு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக இறாலையும் சேர்த்துட்டு நீள நீளமாக கட் பண்ண கத்திரிக்காயையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு தக்காளியும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். க கத்திரிக்காயும் தக்காளியும் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம இந்த முருங்கைக்காய்க்கு கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு அதை இறக்கி வச்சிடலாம். அந்த வேலையை பார்த்துட்ருக்கேன். அதுக்குள்ளே கத்திரிக்காயும் கொஞ்சம் வதங்கிருச்சு. அது கூடவே புளித்தண்ணியும் சேர்த்துட்டு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், உப்பு மூணையும் சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஆணம் நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்து இறக்கிட்டா போதும். இப்போது முருங்கைக்காயை இறக்கிட்டு இன்னொரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இறாலையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். அதில் உள்ள தண்ணிலாம் நல்லா வற்றுனதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ இறாலானம் ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு தேங்காய் சேர்த்துட்டு அதை அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். உள்ள சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கம்மியாக சேர்த்ததுனால இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் மூணு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அது போடும்போது உள்ள கிளிப்பை நான் எடுக்க மறந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.